கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அடிக்கடி சொல்வது உண்டு, முற்றத்து முல்லைக்கு மணம் இராது. முற்றத்து முல்லைக்கு மணம் இராது என்பது சரியா தவறா? அது முற்றத்தில் இருந்தாலும் அது எங்கிருந்தாலும் அந்த முல்லைக்கு மணம் இருக்கும். அந்த மணத்தை நுகர்வதற்கு, புரிந்து கொள்வதற்கான ஆற்றல் அந்த வீட்டை சார்ந்தவருக்கு அல்லது அவர்களுக்கு இருக்காது. ஆனால் முல்லை தன்னிலையிலேயே மணம் தரக்கூடியதாகத்தான் இருக்க முடியும். இயேசு தான் வளர்ந்த தன்னுடைய ஊராகிய நாசரேத்துக்கு தன்னுடைய சீடர்களோடு வருகின்றார். வருகின்ற போது அவருடைய அவருடைய ஊரில் உள்ள எல்லோரும் அவரை பார்க்கின்றார்கள். அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பார்கள். அவர் வல்ல செயல்கள் செய்வதை, அவர் அருமடையாளங்கள் செய்வதை, மேலும் அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளுடைய அதிகாரம் இல்லை, அதில் இருக்கின்ற ஆற்றல், இதையெல்லாம் அவர்கள் கேள்விப்பட்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்த்து அவர்கள் வியப்படைகின்றார்கள். முதலில் அவர்களுக்கு இருந்த ஒரு உணர்வு என்னவென்றால் வியப்பு அடைவது. இந்த வியப்போடு அவர்கள் நின்று விடவில்லை. அவர்களுக்கு எப்படி வியப்பு என்றால், நம்மோடு கூட இருந்தவராயிற்றே, இவர் இப்படியெல்லாம் செய்கிறார்களே என்ற ஒரு வியப்பு. இந்த வியப்பு நமக்கும் பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் இருப்பது உண்டு. ஸ்கூல்ல இரண்டு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து படிச்சிருப்பாங்க. படிக்கின்ற போது ரெண்டு பேருமே ஸ்கூல்ல கட்டடிச்சிட்டு படம் பார்க்க போயிருப்பாங்க, இல்ல வேண்டாத வேலை எல்லாமே செய்திருப்பார்கள். ஆனால் இதே நண்பர்கள் பத்து இருபது வருடங்கள் கழித்து பார்க்கின்ற போது ஒருவர் சொல்வார், நான் இன்று ஒரு பெரிய கம்பெனியில மேனேஜரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இன்னொரு நண்பர் சொல்லுவாரு, நான் வேலை இல்லாம ரோட்ல சுத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அப்ப இந்த நண்பருக்கு ஒரு வியப்பு வரும், ரெண்டு பேரும் சேர்ந்துதானே வெளியே சுத்த போனோம், ரெண்டு பேரும் சேர்ந்துதானே எல்லா வேண்டா வேலையும் செய்தோம், ஆனால் இவன் மட்டும் எப்படி இந்த நிலைக்கு வந்திருக்கின்றான் என்பதை பற்றி பார்க்கின்ற போது ஒரு வியப்பு, மனதுக்குள் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். என்னுடைய நண்பன் இந்த நிலைக்கு வந்து விட்டான் என்ற ஒரு வியப்பு அவர்களுடைய வாழ்வில் இருக்கும். இது நமக்கும் இருக்கும். அதே ஒரு வியப்பு தான் நாசரேத்தில் வாழ்ந்த மக்களுக்கும் இருந்தது. நம்மோடு வாழ்ந்து வந்த இயேசு இன்று எப்படி உயர்ந்திருக்கின்றார், எல்லா மக்களும் இவரை பற்றி பேசுகின்றார்களே என்று ஒரு வியப்பு. இரண்டாவது, அந்த வியப்போடு சேர்ந்த ஒரு வெறுப்பும் அவர்களுக்கு வருகின்றது. அதாவது இவருடைய பெற்றோர் இங்கு இருக்கின்றார்கள், இவருடைய சகோதர சகோதரிகள் நம்மோடு இருக்கின்ற போது எப்படி இவர் இந்த நிலையில் உயரலாம், அல்லது இவரை எப்படி நாம் நம்பிக்கை கொள்ள முடியும், இவர் எப்படி இந்த வல்ல செயல்களை எல்லாம் செய்ய முடியும் என்று நம்பிக்கை இல்லாமல் தங்களுடைய அச்சத்தின் வெளிப்பாடை வெறுப்பு உணர்வாக அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். இதையும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் செய்வது உண்டு. நம்மோடு இருக்கிறவங்க திடீர்னு மேல வந்துட்டா நம்ம என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? சந்தோஷப்படுவோம். அப்படித்தானே? சந்தோஷப்படுறதில்லை. அன்பானவர்களே, ஒரு வீடு இருக்கின்றது. அந்த இடத்திலே வேறு எந்த வீடும் முதலிலே வரவில்லை. ஒரு நபர் சொத்துக்களை வாங்கி அந்த இடத்திலே முதல் முதலாக ஒரு வீட்டை கட்டுகின்றார். அந்த வீட்டில் ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்கின்றது. அப்ப ஒரு பிள்ளை இருந்தா நமக்கு எத்தனை மாடி வீடு கட்டணும்? ரெண்டு மாடி, அப்படித்தானே? ஏன்னா இன்னைக்குள்ள காலத்துல ஒரு பிள்ளை இரு பிள்ளை இல்லைன்னா கூட ரெண்டு மாடி கட்டி வைக்கணும். ஏன்னா ஒரு மாடி ஃபுல்லா தூசி படியணும், அதை துடைக்க கூடாது, அங்க போய் பாக்குறதுக்கு கூட நேரம் இருக்காது. ஆனா நமக்கு ரெண்டு மாடி இருக்கணும், அப்படித்தானே? அப்ப இங்க இவங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்கிறது. இரண்டு அறைகள் கட்டுகின்றார்கள். தேவையான மற்ற அறைகளையும் கட்டி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார்கள். இப்படி ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் கடந்து விடுகின்றது. திடீர்னு அந்த இடத்திற்கு பக்கத்தில் இருக்கின்ற இடத்தை ஒரு நபர் வாங்கி கொள்கின்றார். அந்த நபருக்கு பார்த்தீர்கள் என்றால் இரண்டு பிள்ளைகள். அப்ப இவங்களும் வசதியாக இருக்கின்றார்கள். இப்ப இவர்களுக்கு இரண்டு மாடி வீடு தேவைப்படுகின்றது. அருகாமையிலேயே இவர்கள் இரண்டு மாடி வீடை கட்டி அவர்களும் மகிழ்ச்சியாக வாழுகின்றார்கள். ஒரு மாசம் ரெண்டு மாசம் போகுது. அந்த வீட்டை பார்த்தது இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அப்படிதானே? சந்தோஷம் தானே பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு திடீர்னு எங்க வீடு தான் முதல்ல இங்க வந்துச்சு, நீங்க எப்படி ரெண்டு மாடி வீடு கட்டலாம்? திடீர்னு கணவனை தினமும் நச்சரிச்சு நச்சரிச்சு, நம்ம அப்படி செய்ய மாட்டோம், ஆனா அவங்க செய்தாங்க. என்ன பண்ணாங்க? எனக்கு இன்னொரு மாடி வீடு வேண்டும் என்று இன்னொரு வீட்டை, ஒரு தளத்தை அமைக்கின்றார்கள். அப்ப இந்த தளத்தை அமைப்பதற்கு அவர்களுக்கு சொத்துக்கள் ஏதாவது இருக்குமா? வீடு கட்டுறவங்களுக்கு தெரியும், ஒரு வீடை கட்டி முடிக்கும் போதே நம்ம எல்லாம் அப்பா முடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து, அதுக்கிடையிலே இன்னொரு மாடி கட்ட வேண்டும் என்றால் என்ன செய்வது? நமக்கு தான் குழு இருக்குது, நமக்கு தான் லோன் தர்றதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. இவங்களும் போறாங்க, குழுக்களிலிருந்து வங்கிகளிலிருந்து லோன் எடுத்து வீடை கட்டுகின்றார்கள். கிட்டத்தட்ட மூன்று மாதத்தில் அந்த மேல் தளத்தை கட்டி நிறைவு செய்து இப்போ அதுல இருக்கிறாங்க. பக்கத்து வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை, ரெண்டு மாடி வீட்டோடு அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு இப்ப சந்தோஷம் வரல.
கடன்காரன் வீடை தோ வீடை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றான். தினமும் கேட்டுக்கொண்டே இருக்கிறான், கடத்த கொடுத்த தொகையை திரும்ப தாங்க தாங்கன்னு. இவங்களுக்கு இருந்த நிம்மதியும் போச்சு, மகிழ்ச்சியும் போச்சு. மேலே இருக்கிற அந்த வீட்டை தொடைக்கிறதுக்கு அந்த அம்மாவால மேலே ஏறி போக முடியல. ஏறி ஏறி அவங்களுக்கும் முதுகெலும்பெல்லாம் தேஞ்சு போச்சு. இப்ப இப்படி மகிழ்ச்சி எல்லாம் இழந்து இருக்கின்ற போது, இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றோம். இதே குடும்ப சூழ்நிலைகள் தான் நம்முடைய வாழ்க்கையிலும் பார்க்கின்றோம். பிறர் வளர்வதை பார்த்து நாம் அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாத மனிதர்களாக இருக்கின்றோம். என்ன பயம்? நம்ம பக்கத்துல இருக்கிற யாரையுமே நம்புவது இல்லை. ஏன் ஏன் நம்ம நம்புறதில்லை? நம்ம பக்கத்துல இருக்கிற வீட்டில் உள்ளவங்களை யாரையுமே நாம நம்புறதில்லை. ஏன் நம்புறதில்லை? ஏதாவது எடுத்துட்டு போயிருவாங்கன்னா. காரணம், பிறர் வளர்வதை பார்த்து நமக்கு ஒரு அச்ச உணர்வு. நம்ம விட மேல போயிருவாங்களோ, நம்ம விட எங்கேயாவது போயிருவாங்களோ, நம்மளை விட சாதிச்சிருவாங்களோ, ஏதாவது பண்ணிருவாங்களோ. அந்த பயத்தை நாம் எப்படி வெளிக்காட்டுகின்றோம் என்றால், நம்பிக்கை இல்லாதது போல், விரக்தி இருப்பது போல், அவர்கள் செய்வது எல்லாம் தவறு என்பது போல் நாம் காண்பிப்போம். இதைத்தான் நற்செய்தியும் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இயேசு எந்த இடத்திலையும் போய் எல்லாரும் ஒளிந்து போக வேண்டும், அழிந்து போக வேண்டும் எல்லாம் விரும்பல. மாறாக தன்னுடைய சொந்த இடத்திலும் வந்து அங்கே நோயுற்றிருக்கின்றவர்கள் நலம் வேண்டி இருக்கின்ற போது அவர்களுக்கு ஆசீரை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்வை வளப்படுத்த வேண்டும் என்றுதான் தன்னுடைய ஊருக்கு வருகின்றார். ஆனால் ஒருவேளை இயேசுடைய பெயர் நாசரேத்து முழுவதும் பரவி விடுமோ என்ற அச்சம் அவரை வல்ல செயல்கள் செய்வதற்கு இவர்கள் தடையாக இருப்பதை பார்க்கின்றோம். அதே நேரத்துல இயேசுடைய உயர்வு இவர்களுடைய வாழ்வை சற்று குறைத்து விடுமோ என்ற ஒரு எண்ணம். ஏன்னா அங்கேயும் பரிசேயர்கள் இருக்கிறார்கள், மறைநூல் அறிஞர்கள் இருக்கிறார்கள், இவங்க எல்லாம் மக்களை ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ இவரு போய் மக்களுக்கு நல்லதை சொல்லி கொடுத்துருவாரோ என்ற ஒரு அச்சம். இதனால் தான் இயேசு செய்வது எல்லாம் தவறு என்று அவர் மீது பழி போடுவதற்கு இவர்கள் தயாராக இருக்கின்ற ஒரு மனநிலையை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இப்படி இறைமகன் இயேசுவை அவருடைய சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த மக்களுக்கு அச்ச உணர்வும் நம்பிக்கையின்மையும் தான் காரணமாக இருக்கின்றது. எனவேதான் அவர்களுடைய நம்பிக்கையின்மையை கண்டு அவர் வியந்து போகின்றார், அவர் கவலைப்படுகின்றார். இன்று இயேசு அதே கேள்வியை நம்மை பார்த்தும் கேட்கலாம், அல்லது நம்முடைய நம்பிக்கையின்மையை பார்த்தும் அவர் வியந்து போகலாம். இன்று வாழுகின்ற சமுதாயத்தில் பல மனிதர்கள் நம்பிக்கையோடு இருப்பதில்லை. ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னதாக வீடுகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? ஒண்ணு இருக்காது. இப்ப எப்படி இருக்குது?
முன்னாடி சில வீடுகள் கட்டும்போது ஒரு வீட்டோட ஒட்டியாவது காம்பவுண்ட் இல்லாம ஒரு சைடையாவது விட்டு வைப்பாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. நாலு பக்கமும் காம்பவுண்ட் வால் இருக்கணும். அதுவும் சிறப்பாக எப்படிப்பட்ட காம்பவுண்ட் வால்? ஆறு அடியெல்லாம் பத்தாது, பதினொன்னு பன்னிரெண்டு அடிக்கு. பார்க்கும்போது எதுக்கு அப்படி வச்சிருக்காங்கன்னு வியக்கிற அளவுக்கு நாம காம்பவுண்ட் வால் எல்லாம் எதுக்கு வச்சிருக்கிறோம்? வச்சுட்டு என்ன செய்யறோம்? வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன செய்வோம்? சிசிடிவி கேமரான்னு ஒண்ணு வைப்போம். மதில் பத்தாது, சிசிடிவி கேமரா வைப்போம். அது போராது, நம்ம என்ன பண்ணுவோம்? போற வார இடம் எல்லாம் மொபைல் எடுத்து யாரு வாரா யாரு போறா, அங்க யாரும் போக மாட்டாங்க. உங்களுடைய மனநிலையை புரிந்து கொண்ட எவரும் அந்த வீட்டினுள் காலடி எடுத்து வைக்க மாட்டார்கள். ஆனாலும் பார்ப்போம், யாரு வாரா யாரு போறா, சூம் பண்ணி சூம் பண்ணி இருப்போம். இங்க எந்த வேலையும் நடக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல முக்கியமான இடத்துல போய் ஒரு மீட்டிங்ல இருந்தா கூட எண்ணம் எல்லாம் யாரு வாரா யாரு போறா, zoom in zoom out, zoom in zoom out, இதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்கும். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்றால் நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை. இன்று நாம் செய்தித்தாள்களில் அதிகமாக வாசிக்கின்றோம். பக்கத்து வீட்டில் உள்ள நபர் இறந்து ஒரு மாதம் ஆன பிறகு கூட அந்த வீட்டில் இருப்பவர்களை பற்றி அக்கறை இல்லாமல் கவலைப்படாத மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஒரு மாதம் கழிந்து துர்நாற்றம் அடிக்கின்ற போது அந்த இல்லத்திற்கு வேறு நபர்கள் வந்து பார்வையிட்டு அங்கு இறந்திருப்பதை உறுதி செய்கிறார்கள். அப்படி நம்முடைய மனங்கள் எல்லாம் குறுகி போயிருக்கின்றது. அருகில் இருக்கின்ற நம்முடைய சக மனிதர்களோடு ஒப்புரவாவதற்கு கூட இன்று நாம் தயாராக இல்லை. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன். உங்க பக்கத்து வீட்டுல உள்ளவங்கள்ட்ட பேசுவீங்களா? எல்லாரும் பேசுவீங்களா? அதுக்கு அடுத்த வீட்டுல பேசுவீங்களா? ஆ, எல்லாரும் அந்த தெருவில் இருக்க எல்லார்ட்டையும் பேசுவீங்க, அப்படித்தானே? ஆ, இப்ப சிரிக்கிறீங்க. ஒரு ரெண்டு மூணு வீடு தாண்டினதும் இல்ல ஃபாதர், இந்த மூணு வீடு தாண்டினது தான் மற்றவங்களுக்கு வீடு இருக்குது, அங்க மட்டும் கொஞ்சம் பேச மாட்டோம். ஆனா மத்த எல்லா வீட்லயும் நாங்க நல்லா பேசுவோம், அந்த ஒரு வீடும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு. இந்த உணர்வுகள் எல்லாம் எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க பிரச்சனையும் பெருசா இருக்கிறது இல்ல. நம்ம போய் கடுகு கேட்டிருப்போம், தரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. போதும் நமக்கு ஒரு சாக்கு, இதை வச்சுட்டு நான் உனக்கு அன்னைக்கு கடையில போய் ஒரு மோளுக்கு நான் வந்து நகை எடுக்கும் போது எனக்கு பாக்கெட்ல இருந்து பத்தாயிரம் ரூபாய் தந்துதான் நகை எடுத்த, உனக்கு பொண்ணுக்கு கல்யாணம் நடந்ததுக்கு காரணமே நான் தான். ஆனா இன்னைக்கு ஒரு கடுகு கேட்டா தரமாட்டேன். இதுதான் பிரச்சனைக்கு காரணம். அதனால் நம்ம என்ன பண்ண மாட்டோம்? பேச மாட்டோம். அன்பானவர்களே, மனிதன் அச்ச உணர்வால் மிளிர்கின்ற போது அந்த அச்ச உணர்வு அவனை யாரையுமே நம்ப விடாத ஒரு சூழ்நிலைக்கு இட்டு செல்கின்றது. இப்படிப்பட்ட நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுக்கான அழைப்பாக இருக்கின்றது. உங்கள்கிட்ட வந்து கடன் கேட்டா நீங்க கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா?
நமக்கு முதல்ல மனசுல ஒரு எண்ணம் வரும், கொடுக்கணும், வேற வழி இல்லை, ஆனா கொடுத்தா திரும்பி தருவாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் நம்முடைய நம்பிக்கையில் ஊசலாடுகின்றது. யாரையுமே இந்த காலத்துல நம்ப முடியாது. அதுக்காக கடன் கொடுங்க கொடுக்காதீங்க, அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா மனிதனுடைய உறவு இன்று பிரிவதற்கு பெரும்பாலான காரணம் கடன் கொடுப்பதும் கடன் வாங்குவதும். அது வரைக்கும் நல்ல உறவுல இருந்திருப்போம், என்னைக்கு கடன் கொடுத்தோமோ கடன் வாங்கினோமோ அதோட நம்முடைய உறவுகள் எல்லாம் போய்விட்டது. அப்படி நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கான சூழல்களை நாம் தவிர்த்து விடுவது நன்மை பயக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பார்ப்போம். யாராவது நபர்களிடம் நாம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். அப்படிப்பட்ட நபர்களிடம் நாம் தேடிச் சென்று அவர்களோடு ஒப்புரவாகி நாம் புது நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்வோம். அப்படி நம்பிக்கை நம்முடைய வாழ்வில் இருக்கின்ற போது அசாதாரணமான செயல்கள் நம்முடைய வாழ்வில் நடக்கும். இன்னைக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களே நம்புவதில்லை. ஆனால் விவிலியத்திலிருந்து, குறிப்பாக நற்செய்தியிலிருந்து மூன்று உதாரணங்களை தருகின்றேன். ஒன்று கானானிய பெண், இரண்டாவது இரத்தப்போக்கினால் வாடிய பெண், மூன்றாவது நூற்றுவர் தலைவர். இந்த நபர்கள் எல்லாம் இயேசுவை நம்புகின்றார்கள். நம்பியதன் விளைவாக எதை தேடி சென்றார்களோ அதை பெற்றுக் கொள்கின்றார்கள். இன்று குடும்பங்களில் கணவன் மனைவியை நம்புவதில்லை, மனைவி கணவனை நம்புவதில்லை, பிள்ளைகள் பெற்றோரை நம்புவதில்லை, பெற்றோர் பிள்ளைகளை நம்புவதில்லை. அக்கம் பக்கத்தாருடன் நம்பிக்கை இல்லாமல், குடும்ப உறவுகளோடு நம்பிக்கை இல்லாமல், இறுதியாக இறைவனோடு கூட நம்பிக்கை இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நாம் நம்பிக்கையை குறைப்பதற்காக, நம்ம நம்பிக்கைக்கு தடையாக இருக்கின்ற எல்லா விடயங்களையும், குறிப்பாக அச்ச உணர்வு, பிறருக்கு நாம் பிறர் வாழ்வதை குறித்து நினைக்கின்ற அந்த பய உணர்வு, அல்லது அவர்கள் உயர்ந்து விடுவார்களோ என்று நம்மை பிறரோடு ஒப்பீடு செய்து பார்க்கின்ற அந்த எல்லா உணர்வுகளையும் நம்மிடமிருந்து தகர்த்து எறிவோம். அப்போது நம்பிக்கையில் நாம் வளர்வோம். இறைவன் நம்முடைய நம்பிக்கையை கண்டு நம்முடைய வாழ்வை நலன்களால் நிரப்புவார். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென். அனைவரும் எழுந்து நிற்போம். இது இந்த நாளிலே பல்வேறு தேவைகளுக்காக நாங்கள் ஜெபிக்க ஒரே உள்ளத்தினராய் நாங்கள் இந்த இடத்திலே குழுமி வந்திருக்கின்றோம். எங்களுடைய குடும்பங்களை உம் கரங்களிலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்பு இறைவா, குடும்பங்களுக்கு தேவையான எல்லா ஆசீரையும் அருள் கொடைகளையும் நிறைவாக வழங்குவீராக.
எங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் திருக்குடும்பங்களாக மாறுவதற்கான ஆசீரையும் ஆற்றலையும் பொழிவீராக. எங்களுடைய குடும்ப தலைவர்கள் எல்லாம் திருக்குடும்பத்தின் தலைவராகிய புனித சூசையப்பர் கடின உழைப்பாலும் நேர்மையாளராக இருந்து அந்த குடும்பத்தை வழிநடத்தியது போல, இதோ எங்களுடைய குடும்ப தலைவர் கடுமையாக உழைக்கவும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கண்டுகொள்ளவும் நல்ல வேலை வாய்ப்புகளை இவர்கள் பெற்றுக்கொள்ளவும் உமது ஆசீரையும் அருளையும் பொழிவீராக. பணி நிமித்தமாக குடும்பங்களை பிரிந்து வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கின்ற உம்முடைய அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதியும். குடும்பம் வாழ்வு வர தங்களை இழக்கின்ற போது உம்முடைய உடனிருப்பை, ஆற்றலை, அருளை நிறைவாக பொழிந்து அரணும் கோட்டையும் துணையுமாக இருந்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. குடும்ப பெண்களை உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்பு இறைவா, சீராக்கின் ஞான நூலிலே வாசிப்பது போல ஞானமுள்ள பெண் தன் குடும்பத்தை கட்டி எழுப்புகிறாள் என்று, இதோ எங்களுடைய குடும்ப பெண்கள் ஒவ்வொருவரும் ஞானத்தோடு குடும்பத்தை கட்டி எழுப்பதும், குடும்பத்தினரை நினைத்து ஒவ்வொரு நொடி பொழுதும் தங்களை இழந்து ஜெபிக்கின்ற போதும் வேண்டுகின்ற போதும் இவர்களுடைய எல்லா வேண்டுதல்களையும் கனிவாய் ஏற்றுக்கொள்வீராக. திருக்குடும்பத்தின் தலைவியாக இருந்து செயல்பட்ட அன்னை மரியாள் பொறுமையிலும் தாழ்ச்சியிலும் சிறந்து விளங்கி கடவுளுடைய திருவுளத்தை தேர்ந்து தெளிந்து செய்தது போல எம் அன்பு பிள்ளைகள் தன்னுடைய குடும்பத்தை நல்ல முறையிலே வழிநடத்தி செல்வதற்கான ஆற்றலை கொடுப்பீராக. இதோ குடும்பத்தில் இருக்கின்ற கடன் தொல்லையினால் தவிக்கின்ற நேரத்தில் குடும்ப நிலையை உணர்ந்து பார்த்து அதிலிருந்து விடுபட வேண்டும். கடன் கொடுத்தவர்கள் வாசலை தட்டுகின்ற போது அலைபேசியில் தொடர்பு கொண்டு திட்டுகின்ற போதும் கடினமான வார்த்தைகளை பேசுகின்ற போதும் உள்ளம் உடைந்து போகின்றது. அந்த நிலைகளிலிருந்து மீள இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் உமது ஆசீரை வழங்குவீராக. அன்பு இறைவா, குடிநோயினால் தன்னுடைய வாழ்வை இழந்து தவிக்கின்ற அந்த சகோதரர்களை உம்முடைய கரங்களிலே தருகின்றோம். அந்த சக்கேயுவை நீ சந்தித்த போது சக்கேயு வெறுமனே மரத்திலிருந்து இறங்கி வரவில்லை, தன்னுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து இறங்கி வந்தது போல அந்த பிள்ளைகள் மனமாறி பொறுப்புணர்வோடு குடும்பத்தை வழிநடத்துவதற்கான ஆசீரை கொடுப்பீராக. இதோ என்னுடைய பெற்றோர்கள் பிள்ளைகளை நினைத்து ஒவ்வொரு நொடி பொழுதும் கவலைப்படுகின்ற சூழ்நிலையில் உமது ஆசீரை கொடுப்பீராக. என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னவாகுமோ, ஏதோ மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களை நினைத்து கண்ணீர் வடிக்கின்ற பெற்றோருடைய கண்ணீரை உற்று நோக்குவீராக. நீர்தானே அவர்களோடு உடனிருந்து பிள்ளைகள் நல்ல முறையிலே நடக்கவும், பிள்ளைகள் ஞானத்திலும் அறிவாற்றலிலும் எல்லா விதமான திறமைகளிலும் ஆசீரோடு வளரவும், பெற்றோருக்கும் உமக்கும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக என்னுடைய பிள்ளைகள் மாற அருள் புரிவீராக. படித்து முடித்து வேலைக்காக முயற்சி எடுக்கின்றவர்கள், அரசு தேர்வுகள், போட்டித் தேர்வுகளுக்காக முயல்பவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய முயற்சிகள் உம்முடைய உடனிருப்பையும் ஆசீரையும் வழங்குவீராக. அன்பு இறைவா, திருமண வரனுக்காக ஜெபிக்கின்றவர்களை உம் கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்பு இறைவா, இதோ பிறர் தங்களை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லி திருமணம் தடைபடுகின்றது என்று ஜெபிக்கின்றவர்கள், இன்னும் குறிப்பாக வயது அதிகமாகிவிட்டது, திருமணம் செய்து வைக்க சரியான பொருளாதார வசதி இல்லையே என்று ஜெபிக்கின்றவர்களை நீர் கனிவோடு கண்ணோக்கி, இதோ அன்பு பிள்ளைகள் வாழ்வில் இருக்கின்ற தடைகளை கடந்து நல்ல துணைவரையும் துணைவியையும் கண்டுகொண்டு திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு கண்டுகொள்வதற்கான ஆசீரை வழங்குவீராக. குழந்தை செல்வத்துக்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற அனைவரையும் ஆசீர்வதியும். அன்று முது வயதில் அன்னாவுக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்க முடிந்த இறைவன் அது ஆபிரகாமுடைய இல்லத்தில் தன்னுடைய தூதர்களை அனுப்பி அடுத்த வருடம் இளவேநீர் காலத்தில் உம்முடைய இல்லத்திற்கு வருகின்ற போது உம்முடைய தலைவேரை பெற்றிருப்பாய் என்று ஆசி வழங்கியது போல அந்த பிள்ளைகளுடைய உடலில் இருக்கின்ற குறைகளாக இருக்கலாம், மனதில் இருக்கின்ற கவலைகளாக இருக்கலாம், எல்லாவற்றையும் மாற்றி குழந்தை செல்வத்தால் இவருடைய வாழ்வை அணி செய்வீராக. அன்பு இறைவா, குழந்தைகளை கருத்தாங்கி இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும். நல்ல உடலுள்ள நலன்களை கொடுத்து குழந்தைகளை நல்ல முறையிலே பெற்றெடுப்பதற்கான ஆசீரை வழங்குவீராக. அன்பு இறைவா, எங்களுடைய இல்லங்களில் இருக்கின்ற மூத்தோர் பெற்றோர்களை நீர் ஆசீர்வதியும். பிள்ளைகள் முதிர் வயதில் பெற்றோரை கைவிடாத நிலையை அந்த பெற்றோர் சந்திக்கவும், பிள்ளைகளை நினைத்து கலங்குகின்ற போது அந்த கண்ணீரை எல்லாம் துடைக்க தனிமைப்படுகின்ற போது நீர்தானே துணையாக இருந்து பிள்ளைகளுக்கு நல்ல மனமாற்றத்தை கொடுத்து இந்த பெற்றோரை கவனிப்பதற்கான ஆசீரை கொடும். இன்னும் எங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக நாங்கள் முன்னெடுக்கின்ற அனைத்து செயல்களிலும் ஒரு ஆசீரை கொடுப்பீராக. அன்பு இறைவா, நாங்கள் நம்பிக்கையோடு ஏறெடுக்கின்ற எல்லா வேண்டுதல்களுக்கும் செவிசாய்ப்பீராக. அன்பு இறைவா, உலக அமைதிக்காக வேண்டுகின்ற போது உலகத்திலே போர் சூழலால் மக்கள் வாழ்வை இழந்து, பொருளாதாரங்களை இழந்து, உறவினர்களை இழந்து தவிக்கின்ற நிலைகள் மாறி உலகிலே அமைதி ஏற்பட அருள் புரிவீராக. இதோ எங்களுடைய நாட்டிலே இரண்டு அருட்சகோதரிகள் உம்முடைய பணிக்காக தங்களை ஒப்புக் கொடுத்தவர்கள் சமுதாயத்தின் பெயராலும் அரசின் கட்டுப்பாட்டாலும் இன்று சிறையில் இருக்கின்றார்கள், கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நீர்தானே அவர்களுக்கு விடுதலையை சுவைப்பதற்கான ஆசீரை கொடும். இதோ உமது பெயரால் பணி செய்கின்றவர்கள் வாழ்வில் வருகின்ற தடைகளை மாற்றுபவரை, அநியாயங்கள் இழைக்கப்படுகின்ற போது, அநியாயமாக தீர்ப்பிடப்படுகின்ற போது அவர்களின் சார்பாக நிற்கின்றவரை, இதோ எங்களுடைய வேண்டுதல்களை ஏற்று அன்பு அருட்சகோதரிகளுக்கு விடுதலையை கொடுத்து அவர்கள் தொடர்ந்து உம்முடைய பணியை செய்வதற்கான ஆசீரை கொடுப்பீராக. இந்த பொன்மலை தியான மையத்தையும் கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இங்கு வருகின்றவர்கள் போகின்றவர்கள் எல்லோருக்கும் உமது பராமரிப்பையும் ஆசீரையும் கொடுத்து இந்த இடம் மக்களுடைய வாழ்வை மாற்றுகின்ற ஒரு ஆன்மீக தலமாக வளர்வதற்கான ஆசீரை கொடுப்பீராக. அதற்கு முன்னெடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் ஆசீர்வதியும். குறிப்பாக இதற்கு பொறுப்பேற்றிருக்கின்ற அன்பு அருள் தந்தையை உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். அவரோடு உடனிருந்து திட்டமிட்டு எடுக்கின்ற அனைத்து செயல்களிலும் உமது ஆசீரையும் துணையையும் கொடுப்பீராக. தொடர்ந்து இந்த மலை குழுமத்தினரால் முன்னெடுக்கப்படுகின்ற எல்லா செயல்களிலும் உமது ஆசீரையும் துணையையும் கொடுத்து எங்களுடைய மறை மாவட்டத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல அருள் புரியும். நாங்கள் ஏறெடுத்த எல்லா மன்றாட்டுகளுக்கும் கனிவாய் செவிசாய்த்து அன்று எம்மாவு வழியிலே சீடரோடு தங்கியிருந்த நீர் எங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் தங்கியிருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.